வாழ்கிற ஒரு சிறியவர்களையும் பெரியவர்களையும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேத வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வச்சிடுங்கன்னு இருக்கு. அவர் உங்களை விசாரிக்கிறார். யார்? சொந்தமா, பந்தமா, ஊரா, உற்றாரா, உறவினரா, மாமனா, மச்சானா, தம்பியா, அண்ணனா, அக்காலா, தங்கச்சியா, தாய் தகப்பன் கூட மறந்துடுவாங்க. வேதம் சொல்கிறது, அதாவது தாய் வந்து தன்னுடைய பிள்ளை மறந்துடுவாங்களாம், ஆனால் அவங்க மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்கிறார். அப்போ அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் கவலெல்லாம் அவங்க மேலே வச்சுடுங்க. யார் மேலே? இயேசு மேலே. மற்ற யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நம்ம பிரச்சனை நம்ம வீட்டோடு இருக்கணும். அதை வேற எங்கேயும் சொல்ல போனால் அது ஒரு பிரச்சனையாகும். ஆனால் இயேசுகிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலெல்லாம் அவர் மேலே வச்சுடுங்க. அப்போ அவர் மேலே வச்சுட்டு உங்களுடைய உங்களுடைய வியாதி, வறுமை, கஷ்டம், நஷ்டம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாம் இயேசு சாமியை வச்சுட்டு உங்கள் நீங்கள் பாட்டில் உங்களோட வேலையை பாருங்கள். கடவுள் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். அவர் உங்களை விசாரிப்பார். உங்களுக்கு என்ன தேவை, எந்த நேரத்தில் என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். அவர் அறிந்தவர். வானத்தையும் பூமியும் பூமியில் உள்ள யாவையும் சீவ சுவாசத்தை கொடுத்த தேவன், ஜீவனை கொடுத்த தேவன், எல்லா உயிரினங்களுக்கும் ஆகாரத்தை போஷிக்கிற தேவன் இவர்தான். இவர் வந்து உங்களை விசாரிக்கிறபடினால், அவர் உங்களை விசாரிக்கிறார். விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வச்சிடுங்க. அப்புறம் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஏதோ நம்ம இந்த கவலை நிமித்தம் நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, நம்ம ஒரு வேலையும் செய்ய முடியாது. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் தோல்வியில் முடியும். ஏன்னா அந்த கவலையானது மனசில் பாரமாக ரொம்ப கவலையாக இருக்கும். பாறாங்களோட பெருசாக இருக்கும் கவலை. நம்ம சரியாக சாப்பிட முடியாது, குளிக்க முடியாது, மற்ற வேலைங்களை பார்க்க முடியாது. இந்த கவலையானது இருக்கும். நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு தற்கொலைக்கு கொண்டு போயிடும். இந்த கவலையை சொல்கிறாரு, அவர் மேலே வச்சுருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் அவர் மேலே இந்த கவலை வச்சுட்டிங்கன்னா மற்ற நீங்கள் பார்க்கலாம். அந்த அந்த கவலை வைக்கும்போது அவர் கவலையை அவர் பார்த்துட்டு கம்முன்னு இருக்க மாட்டார். அந்த கவலைக்கு என்ன தீர்வோ அந்த தீர்வுக்கு முடிவு கொடுப்பார். அது மாத்திரமில்ல, உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அதுக்கு தகுந்த தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்களை மேன்மைப்படுத்துவார். அப்போ அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் அவர் மேலே உங்கள் கவலை வச்சுருங்க. நீங்கள் ரொம்ப ஃப்ரீ ஆகிடுங்க. அப்போ தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமேன்.